அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பன்னிரண்டு மகன்கள் மூலமா தான் பனி இஸ்ரவேலர்கள் சந்ததிகள் உருவாச்சு. யாக்கூப் நபி தன்னுடைய மகன்களோட பாலஸ்தீன்ல இருந்து ஈஜிப்டுக்கு போய் யூசுப் நபி கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. யாக்கூப் நபி இன்னும் யூசுப் நபியோட மரணத்துக்கு பிறகு காலப்போக்குல மன்னர்களோட வாரிசுரிமையால எகிப்துல பனி இஸ்ரவேல் மக்களுடைய மரியாதையும் நிலைமையும் மாறுச்சு. அவங்க ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டாங்க. எகிப்து மக்கள் பனி இஸ்ரவேல் மக்களை ரொம்பவே துன்புறுத்தி அடிமைப்படுத்தினாங்க. இது அல்லாஹ் குரான்லயும் குறிப்பிட்டிருக்கான். உங்களை மிக கொடிய வேதனையால் துன்புறுத்தி உங்கள் ஆண் மக்களையும் கொன்று உங்கள் பெண்களை உயிருடன் விட்டு வைத்திருந்த ஃபிரௌன் கூட்டத்திடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றியதை நினைத்து பாருங்கள்னு அல்லாஹ் சொல்றான். பல ஆண்டுகளா அடிமைப்பட்டிருந்த மக்களை காப்பாத்த அல்லாஹ் இம்ரானின் மகன்களான நபி மூசா அலைஹிவஸல்லமையும் நபி ஹாரூன் அலைஹிவஸல்லம் மூலமா ஆறு லட்சம் பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹ் கடலை பிளந்து காப்பாத்தினான். ஃபிரௌனை கடல்ல மூழ்கடிச்சான். பிறகு அந்த மக்களை பாலஸ்தீனத்துக்கு போக சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான். அங்க போய் போர் செய்யுங்க, நான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறேன்னு சொன்னான். அல்லாஹ் சொன்ன விஷயத்த மூசா நபி தன் சமூகமான பனி இஸ்ரவேல் மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் போர் செய்ய மறுத்துட்டாங்க. பாலஸ்தீனத்துல ரொம்ப வலிமையான சமூகம் இருக்கு, அவங்க அங்க இருக்கிற வரைக்கும் நாங்க அந்த நாட்டுக்குள்ள நுழைய மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த மக்களோட எங்களால போர் செய்ய முடியாது, நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் போர் செய்யுங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துருக்கோம்னு பனி இஸ்ரவேலர்கள் சொன்னாங்க. இதனால அல்லாஹ் பனி இஸ்ரவேலர்களுக்கு பாலஸ்தீனுக்குள்ள நாற்பது ஆண்டுகளுக்கு நீங்க நுழைய முடியாதுன்னு தடை செஞ்சான். பாலைவனத்துல பயணம் செஞ்ச அந்த மக்களை அங்கேயே வழி தெரியாம சுத்தி திரிய வச்சான். இந்த தண்டனை பத்தி அல்லாஹ் சூரா மாயிதால குறிப்பிட்டிருக்கான். இப்படி நாற்பது வருஷமா பாலைவனத்துல வாழும்போது பனி இஸ்ரவேலர்களுக்கு மூசா நபி மூலமா கொடுக்கப்பட்ட உணவு தான் இந்த மன்னு சல்வா. மூசா நபி தன் மக்களுக்காக அல்லாஹ் கிட்ட உணவு கேட்டாங்க. நபி கேட்டதுனால வானத்திலிருந்து இரண்டு வகையான உணவை அல்லாஹ் இறக்குனான். ஒன்னு மண், இன்னொன்னு சல்வா. மண்ணு சல்வா இந்த உணவு பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அந்த உணவோட சுவை எப்படி இருக்கும்னு யாராவது எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அது எப்படி இருக்கும்னு இப்ப பார்க்கலாம். மண்ணுங்கிற உணவு பாலை விட வெண்மையானது, தேனை விட சுவையானது. ஃபஜர்ல இருந்து மஹரிப் வரைக்கும் அது இறங்கிக்கிட்டே இருக்கும். அது அங்க இருந்த மரச்செடிகளுடைய இலைகள்லையும் பாறைகள் மேலையும் படர்ந்து இருக்கும். இன்னொன்னு சல்வா. இது ஒரு காடை இனத்தை சேர்ந்த பறவை. ஒரு காற்று அந்த பறவைகளை அங்க இருந்த கூடாரத்துக்கு பக்கத்துல கொண்டு வரும். அதை அவங்க சுட்டு சாப்பிடுவாங்கன்னு குறிப்பிடப்படுது. இன்னும் வானத்துல இருந்து பொரிச்ச மாமிசமாவே இறங்குச்சுன்னு சொல்லப்படுது. பனி இஸ்ரவேலர்கள் பன்னெண்டு பிரிவுகளா பிரிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு அவங்க தண்ணி கேட்டு மூசா நபி கிட்ட வந்தாங்க. நபி அல்லாட்ட கேட்டப்ப அல்லாஹ் மூசா நபிய ஒரு பாறையில தடிய வச்சு அடிங்கன்னு சொன்னான். அப்படி அடிச்சதும் பன்னெண்டு நீரூற்றுகள் உருவாச்சு. பன்னெண்டு பிரிவு மக்களும் ஆளுக்கு ஒரு நீரூற்றுல இருந்து தண்ணீர் குடிச்சாங்க. ஃபிரௌனின் மந்திரவாதிகளோட சூனியத்தை விழுங்கிய கடலை பிளந்த அதே தடி மூலம்தான் அடிக்க சொல்லி அல்லாஹ் நீரூற்றையும் ஏற்படுத்தினான். பாலைவன வெயில்ல இருந்து அந்த மக்களை பாதுகாக்க எப்பவும் ஒரு பெரிய வெள்ளை மேகத்தை அவங்க மேல அல்லாஹ் ஏற்படுத்தினா. அல்லாஹ் நான் இறக்கிய நல்லதுல இருந்து சாப்பிடுங்க, பருகுங்க, மோசடி செய்யாதீங்கன்னு அந்த மக்களுக்கு சொன்னான். ஆனா அந்த மக்கள் அல்லாஹ்வுக்கு அநீதி செய்யல, அவங்களுக்கு அவங்களே அநீதி செஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் மன்னு சல்வா உணவை இறக்கி அந்த உணவை சேர்த்து வைக்க கூடாதுன்னு அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தான். ஆனா அந்த மக்கள் எங்க நாளைக்கு உணவு இறங்காம போயிருமோன்னு நினைச்சு அந்த உணவை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ்வுடைய மூசா நபியுடைய கட்டளையை மீறி அந்த மக்கள் உணவை சேமிச்சு வச்சாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினாங்க, மன்னு சல்வா நிறுத்தப்பட்டுச்சு. அதனால அந்த உணவு அழுகி போயிடுச்சு. இதை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உணவு கெட்டு போறது, இறைச்சி அழுகி போறது நடந்தே இருக்காது. அவங்களோட கீழ்ப்படியாமையுடைய காரணத்தினால, அவங்க கட்டளைக்கு கட்டுப்படாத காரணத்தினாலதான் உணவு அழுகலும் இறைச்சியோட அழுகலும் ஆரம்பமாச்சுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி உணவு கெட்டு போகாது, இறைச்சி அழுகி போகாது. இந்த கதை அல்லாஹ்வுடைய கருணையும் ரொம்ப கஷ்டமான நேரத்துல அல்லாஹ் தன் அடியார்களுக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட வழிகள்ல உணவை கொடுக்கிற ஆற்றல் உள்ளவன்றதை உணர்த்துது. பனி இஸ்ரவேலர்கள் நன்றி கெட்டவங்களா மாறினாங்க. பனி இஸ்ரவேலர்கள் பத்தி குரான்ல பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய நன்றியின்மை பற்றிய சம்பவங்கள் தான் இது. அல்லாஹ் தரக்கூடிய வாழ்வாதாரத்தை பெறக்கூடிய மனிதர்கள் அந்த அவனுடைய அருளை உணர்ந்து நன்றி செலுத்துவதோட முக்கியத்துவத்தையும் நமக்கு உணர்த்துது. அல்லாஹ்வுடைய அருளை உணர்ந்து எப்பவும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.